நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு, கெத்து காமிச்சிருக்காங்க India. இந்தியாவுடைய இந்த ஆயுதம் இப்போ உலக நாடுகளுக்கு, குறிப்பா China பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குது அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. அது என்ன அப்படிங்கிறதையும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஆட்டம் போட்ட பாகிஸ்தானுக்கு தண்ணி காட்டியிருக்காங்க India, கடுமையான அடி ஒன்றை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான மோதல் இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. India எங்க மேல கை வச்சுச்சுன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், India மேல தாக்குதல் நடத்துவோம், பதிலடி கொடுப்போம் அப்படின்னு கடுமையான ஒரு எச்சரிக்கை ஒன்று வங்கதேசம் வந்து இந்தியாவுக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி என்ன லேட்டஸ்டா நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால இப்படி பல செய்திகள் இந்த வீடியோல இருக்கு நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கேளுங்க. அதே போல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு, அங்கேயும் நீங்க வந்து நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய கடலோர காவல் படையுடைய பலத்தை அதிகரிக்கும் வகையில உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதலாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பலான, அதாவது பொல்யூஷன் கண்ட்ரோல் வெசல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கப்பலான சமுத்திர பிரதாப் அப்படிங்கிற கப்பலை வந்து நம்முடைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இன்றைய தினம் நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. கோவா ஷிப்யார்ட் நிறுவனத்தால் கட்டப்பட்டிருக்கும் இந்த கப்பல் 60% அதிகமான உள்நாட்டு உதிரி பாகங்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. கடல்ல இந்தியாவுக்கு எதிராக திட்டமிடப்படும் எந்த ஒரு சாகச செயலுக்கும் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத இந்த கப்பல் உறுதி செய்யும் அப்படின்னு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பெருமிதத்துடன் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல கடல்ல எண்ணெய் கசிவு ஏற்பட்டால் அதை நவீன தொழில்நுட்பம் மூலம் கண்டறிஞ்சு கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது இந்த கப்பல். மேலும் 4170 டன் எடை கொண்ட இந்த கப்பல் கடலோர காவல் படையின் மிகப்பெரிய கப்பல்கள்ல ஒன்றாகும். மணிக்கு 22 நாட்டிக்கல் மைல் வேகத்துல செல்லக்கூடியது. ஒரு முறை எரிபொருள் நிரப்புனா 6000 மைல்கள் வரைக்கும் பயணிக்க முடியும். தீயணைப்பு கருவிகள், ஹெலிகாப்டர் தளம் மற்றும் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் இதுல பொருத்தப்பட்டிருக்கு. இந்த கப்பல்ல மற்றொரு சிறப்பம்சமாக 2 பெண் அதிகாரிகள் பணியமர்த்தப்பட இருக்காங்க. கடலோர காவல் படையுடைய முன்னணி போர்க்கப்பல் ஒன்றுல பெண் அதிகாரிகள் பணியாற்றுவது இதுவே முதல் முறையாகும். இது இராணுவத்துல பாலின சமத்துவத்தை நோக்கிய முக்கிய அடி அப்படின்னு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பாராட்டி பேசியிருக்காங்க. கடலுடைய கம்பீரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த சமுத்திர பிரதாப் கப்பல் கேரளாவுடைய கொச்சி தளத்தை மையமாக கொண்டு செயல்பட இருக்கு. இதன் மூலம் கேரளா மற்றும் மாஹே கடல் பகுதியில பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் கண்காணிப்புக்கு பலப்படுத்தப்படும். இந்த விழாவில் கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த், கடலோர காவல்படை இயக்குனர் ஜெனரல் பரமேஷ் சிவமணி உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டாங்க. அதே போல இன்னொரு விஷயத்துல பாகிஸ்தானுக்கு சரியான அடி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய கண்ணுல விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் பஹல்காம் பகுதியில் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India நிறுத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் செனாப் நதியின் குறுக்கே அணை கட்டும் பணிகளை India அதிகாரப்பூர்வமாக முடுக்கிவிட்டிருக்காங்க. மத்திய மின்சக்தி துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் அவர்கள் கிஸ்த்வார் பகுதிக்கு நேர்ல சென்று துல்ஹஸ்தி 2 நீர்மின் திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கட்டுமானத்தில் இருக்கும் ராட்லே மின் திட்ட பணிகளையும் விரைந்து முடிக்க உத்தரவிட்டிருக்கிறாரு. இது இந்தியாவுடைய எரிசக்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுது.
நீண்ட காலமாகவே இந்த ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டி India வந்து நீர்மின் திட்டங்களை செயல்படுத்துவதை பாகிஸ்தான் முட்டுக்கட்டை போட்டு தடுத்து வந்தாங்க. இது குறித்து நீர் மேலாண்மை நிபுணர் சந்தீப் தாப்பா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது பாகிஸ்தானுக்கு எதிராக India நடத்தியிருக்கும் ஒரு வாட்டர் ஸ்ட்ரைக். பாகிஸ்தானுடைய தேவையற்ற குறுக்கீடுகளால நம்முடைய திட்டங்கள் இவ்வளவு காலம் தாமதமாகி வந்துச்சு. இனி பாகிஸ்தானுடைய தலையீடு இல்லாம நம்ம பணிகளை விரைந்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுடைய இந்த அதிரடி முடிவால பாகிஸ்தான் இப்போ அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது குறித்து பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தாகிர் அந்திராபி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India தண்ணீர் விவகாரத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துது. இந்த திட்டம் குறித்து பாகிஸ்தானுக்கு India வந்து எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதே நேரத்தில் தண்ணீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் ஓட முடியாது அப்படிங்கிற இந்தியாவுடைய உறுதியான நிலைப்பாட்டின்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் அணை தொடர்பான தரவுகளை பாகிஸ்தான் கூட பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் தற்போது இந்தியாவுக்கு இல்லை. இந்த நடவடிக்கையால பாகிஸ்தானுடைய விவசாயம் மற்றும் மின்சாரத்துறை கடும் பாதிப்பை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான மோதல் வந்து இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. IPL 2026 ஒளிபரப்புக்கு வங்கதேசம் வந்து அதிரடியாக தடை விதிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற குறித்து தான் இந்த செய்தியில நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து வங்கதேச வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மானை விடுவிக்குமாறு BCCI உத்தரவிட்டதை தொடர்ந்து வங்கதேசத்தில் IPL 2026 போட்டிகளுடைய ஒளிபரப்பை நிறுத்துவதாக வங்கதேச அரசு தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசத்தில் அண்மை காலமாக இந்துக்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இந்து கோயில்களும் இடிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. இதனைத் தொடர்ந்து தான் KKR அணியிலிருந்து வங்கதேச வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மானை நீக்க வேண்டும் அப்படின்னு அந்த அணியுடைய உரிமையாளரும் நடிகருமான ஷாருக் கானுக்கும் BCCIக்கும் பாஜக, சிவசேனா உள்ளிட்ட கட்சிகளும் இந்து அமைப்புகளும் அழுத்தம் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் BCCI உத்தரவுக்கு இணங்க முஸ்தபிசுர் ரஹ்மானை தங்கள் IPL 2026 அணியிலிருந்து நீக்கியதாக KKR வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் வங்கதேசத்துல IPL உடைய 2026 போட்டிகளுடைய ஒளிபரப்பை நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அந்த நாட்டுடைய பத்திரிகை தகவல் துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் அனைத்து IPL போட்டிகள் ஒளிபரப்பு மற்றும் அது தொடர்பான நிகழ்ச்சிகளுடைய ஒளிபரப்பு வங்கதேசத்தில் வந்து நிறுத்தப்படும் அப்படிங்கிற தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் அதிகாரப்பூர்வ கடிதம் மூலம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னதாக வீரர்களுடைய பாதுகாப்பு கவலைகளை காரணம் காட்டி 2026 T20 உலகக்கோப்பை போட்டிகளை இந்தியாவிலிருந்து மாற்று இடங்களுக்கு மாற்றுமாறு ICCக்கு வங்கதேச கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. வங்கதேச வீரர் IPL விளையாடக்கூடாது அப்படிங்கிற குறித்து BCCI எடுத்தது சரியான முடிவு அப்படின்னு இந்தியாவுடைய முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இது தொடர்பாக பேசிய ஹர்பஜன் சிங், கடந்த சில நாட்கள்ல நடந்த பல்வேறு நிகழ்வுனால வங்கதேசம் இந்தியாவுக்கு வர விரும்பவில்லை. வங்கதேசத்துல நடந்தது தவறு. அவர்களுடைய கோரிக்கை குறித்து ICC முடிவு எடுக்க வேண்டும். நாங்கள் அனைவரையும் இந்தியாவுக்கு வரவேற்கிறோம். ஆனால் அவர்கள் இங்கு வர விரும்புகிறார்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. IPL போட்டிகள் மார்ச் 26ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Modi அவர்கள் ஒரு நல்ல மனுஷன், என்னை வந்து சந்தோஷப்படுத்திட்டாரு. ரஷ்ய எண்ணெய் விவகாரத்துல ட்ரம்ப் அவர்கள் செம்ம குசியில இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு.
ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்து கொண்டதற்காக பிரதமர் Narendra Modi அவர்களை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வெகுவாக பாராட்டியிருக்கிறாரு. புளோரிடாவிலிருந்து வாஷிங்டன் திரும்பும் வழியில ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்துல செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அப்பதான் பிரதமர் Modi அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்கிறாரு. அதாவது பிரதமர் Modi அவர்கள் ஒரு மிக சிறந்த மனிதர். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். என்னை மகிழ்ச்சிப்படுத்துவது அவருக்கு முக்கியமாக இருந்தது. அதற்கேற்ப இந்தியா தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு இறக்குமதியை குறைச்சிருக்கு அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே சமயம் வர்த்தக ரீதியான தன்னுடைய அதிரடி போக்கையும் ட்ரம்ப் அவர்கள் விட்டுக் கொடுக்கல. இந்தியா வந்து எங்களோடு வர்த்தகம் செய்து ஒருவேளை அவர்கள் ரஷ்யாவிடம் தொடர்ந்து எண்ணெய் வாங்கினாங்கன்னா நாங்கள் மிக விரைவாக வரியை வந்து உயர்த்த முடியும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதற்காக அமெரிக்கா வந்து 25% கூடுதல் இறக்குமதி வரியை வந்து விதிச்சிருந்துச்சு. இதனால இந்தியாவுடைய அமெரிக்க ஏற்றுமதி பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதுனால இந்தியா வந்து இறக்குமதியை குறைத்ததாக சொல்லப்படுது. அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹாம் இது குறித்து என்ன சொல்றாருன்னா, அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பு அழுத்தம் தான் இந்தியா வந்து தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள முக்கிய காரணம். இப்போது இந்தியா கணிசமாக ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்திடுச்சு. இது ரஷ்யாவுடைய போர் வலிமையை குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ரஷ்யா கிட்ட இருந்து மலிவான விலையில எண்ணெய் வாங்கி புட்டினுடைய போர் எந்திரத்துக்கு பணம் கொடுக்கும் எந்த நாடும் அமெரிக்காவுடைய கடும் வரி விதிப்பை சந்திக்க நேரிடும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதே போல வெனிசுலா மீதான அமெரிக்காவுடைய ராணுவ நடவடிக்கை வந்து இந்தியாவை சேர்ந்த எந்தெந்த நிறுவனங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்கா வெனிசுலா இடையிலான பதற்றம் மற்றும் அதிபர் மதுரோவுடைய கைது இந்திய வர்த்தகத்தின் மீது என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிற அச்சம் முதலீட்டாளர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த மோதல் இந்தியாவுக்கு மிக குறைந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் தகவல் படி 2024-25 நிதியாண்டுல வெனிசுலாவிலிருந்து இந்தியா $364 மில்லியன் அளவுக்கு இறக்குமதி செஞ்சிருக்காங்க. இதுல கச்சா எண்ணெய் $255 மில்லியன். முந்தைய 2023-24 நிதியாண்டின் $1.4 பில்லியன் இறக்குமதியுடன் ஒப்பிடுகையில் இது வந்து 81% வந்து சரிவாகும். GTRI நிறுவனர் அஜய் ஸ்ரீவத்சவா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க தடையால வெனிசுலாவுடனான இந்திய வர்த்தகம் முடங்குச்சு. 2024-25 நிதியாண்டுல கச்சா எண்ணெய் இறக்குமதி 81% சரிஞ்சு மொத்த இருதரப்பு வர்த்தகம் குறைஞ்சதுனால இந்தியாவுக்கு மிக குறைந்த தாக்கமே ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தற்போது ரஷ்யா இந்தியாவின் முதன்மை கச்சா எண்ணெய் ஆதாரமாக இருக்கு. 2000கள் மற்றும் 2010களில் வெனிசுலா கச்சா எண்ணெய்க்கு இந்தியா முக்கிய வாடிக்கையாளராக இருந்துச்சு. ஆனால் 2019 முதல் அமெரிக்க தடைகளாலும் இரண்டாம் நிலை தடைகளை தவிர்க்கும் கட்டாயத்திலையும் இருதரப்பு வர்த்தகம் வெகுவாக குறைஞ்சிச்சு. உலகின் மொத்த எண்ணெய் இருப்புல சுமார் 18% வெனிசுலாவில் இருக்கு. ONGC Videsh, Indian Oil Corporation, Oil India, Reliance Industries போன்ற இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் இந்த சூழல்ல கவனம் பெற்றிருக்காங்க.
ONGC Videsh வெனிசுலாவில் 2 எண்ணெய் திட்டங்களில் பங்குதாரராக இருக்கு. இது இந்தியாவுடைய மிக நேரடியான அப்ஸ்ட்ரீம் முதலீடுகளில் ஒன்றாகும். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் அந்த நாட்டுடைய கரபோபோ கனரக எண்ணெய் திட்டத்தில் கூட்டாளராக செயல்படுது. ஆயில் India OVL மற்றும் IOCயுடன் இணைந்து கூட்டு முயற்சியில் சிறுபான்மை பங்குதாரராக இருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், நயாரா எனர்ஜி, மங்களூர் சுத்திகரிப்பு மற்றும் பெட்ரோ கெமிக்கல் ஆகிய நிறுவனங்கள் இதற்கு முன்பு வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெயை பெற்றிருக்கு. India வெனிசுலாவுக்கு $95 மில்லியன் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்ததில் மருந்துகள் $41 மில்லியன். சன் ஃபார்மாவுக்கு அங்கு பதிவு செய்யப்பட்ட துணை நிறுவனம் இருக்கு. டாக்டர் ரெட்டிஸ் லேபரேட்டரிஸ் தனது வெனிசுலா துணை நிறுவன பங்குகளை 2024 விற்றாங்க. சிப்லா நிறுவனம் வரலாற்று ரீதியாக அத்தியாவசிய மருந்துகளை வெனிசுலாவுக்கு ஏற்றுமதி செஞ்சுச்சு. கிளன்மார்க் பார்மா தனது உள்ளூர் துணை நிறுவனம் மூலம் அங்கு செயல்பட்டுட்டு வருது. மேலும் வாகனத்துறை மீதான தாக்கம் மிக குறைவாகவே இருக்கு. பஜாஜ் ஆட்டோவுடைய வெனிசுலா ஏற்றுமதி அதன் மொத்த வெளிநாட்டு ஏற்றுமதியில 1% குறைவு. பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் ராகேஷ் சர்மா என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாங்கள் வந்து வெனிசுலாவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். பல்சர் மற்றும் பாக்சர் மாதிரிகள் அங்கு பிரபலமாக இருந்தாலும் மொத்த ஏற்றுமதியில இவை 1% குறைவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மற்றொரு இந்திய வாகன உற்பத்தியாளரான TVS motor company வெனிசுலாவில் தனக்கு குறிப்பிடத்தக்க இருப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களை, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.